ஒரு நல்ல வாழ்க்கை முறையை வாழணும்னா என்ன பாரம்பரிய உணவை ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணணும் சொல்லுங்களேன்.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கேழ்வரகு களி, அதோட வேர்க்கடலை சட்னி. எங்களது வந்து இப்போ வேலூர் திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்துல இருந்து, ஸோ அங்கே வந்து ஃபேமஸாக இருக்கும் வேர்க்கடலை சட்னி வந்து ஃபேமஸ். கேழ்வரகு கூட வேர்க்கடலை சட்னி ஆர் கருவாடு தொக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு.
இது மாதிரி
யாருக்கெல்லாம் களியோட கடலக்கொட்டை சட்னி சாப்பிட பிடிக்கும் அவங்களாம் லைக் போட்டுருங்க இந்த வீடியோக்கு. சில பேர் அந்த சட்னில தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு அதோட ஃபிளேவரையே மாத்திடுறாங்க. அதெல்லாம் போடாம இந்த மாதிரி சிம்பிளா பண்ணி பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அதுவும் பணியாரம் தோசைக்கெல்லாம் இன்னும் சூப்பரா இருக்கும். இப்போ இதை பண்றதுக்கு கடலையை வறுத்துட்டு தோலை நீக்கிட்டு அது கூட காரத்துக்காக மிளகாய், இந்த சட்னி கொஞ்சம் காரமா இருந்தா நல்லா இருக்கும், அதை பாத்துக்கோங்க. அது கூடவே பூண்டு, புளி, 5-6 மிளகு, கொஞ்சமா தேங்காய், உப்பு, தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா வேர்க்கடலை சட்னி ரெடி. ட்ரை பண்ணிட்டு நல்லா இருந்துச்சுன்னா இந்த பேஜ் உங்க கண்ணில் பட்டுச்சுன்னா இந்த சட்னி நல்லா இருந்துச்சுங்கன்னு சொல்லிட்டு போங்க. பை மக்களே.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி.